This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்பெயின் மற்றும் பிரான்சின் இவ்லின் மாகாணத்திற்கு இடையே கோஃபாஸ்ட் முறையில் நடைபெற்ற பாரிய போதைப்பொருள் கடத்தல் முறியடிப்பு. பாரிஸின் 15ஆம் வட்டாரத்தில் அமைந்துள்ள இஸ்துவார் டோர் நகை கடையில் துணிகர கொள்ளை சம்பவம். 30,000 யூரோகள் பெறுமதியான நகைகள் கொள்ளையடிப்பு. பிரான்சில் பணியாற்றும் பெரும்பாலான ஆசிரியர்கள் வகுப்பறை கல்வி நடவடிக்கைகளுக்காக தங்கள் சொந்த பணத்தையே செலவிட்டு வரும் அவல நிலை குறித்து தரவுகள் வெளியீடு. வெளிநாட்டவர்களிடம் அதிக மொழித்திறனை எதிர்பார்க்கும் அரசாங்கம். பிரான்சில் நிரந்தரமாக குடியேற விரும்பும் வெளிநாட்டவர்களுக்கு புதிய மற்றும் கடுமையான டிஜிட்டல் தேர்வு முறை. பாரிஸின் 17ஆம் வட்டாரத்தில் அமைந்துள்ள மார்குரேட் லாங் பாடசாலை அதிபருக்கு கொலை மிரட்டல் விடுத்த 20 வயது இளைஞர் ஒருவர் கைது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் உள்ள பொண்டி கடற்கரையில் நடத்தப்பட்ட பயங்கரவாத துப்பாக்கிச் சூட்டில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நபர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழப்பு. வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதில் பாராளுமன்றத்தில் கடும் இழுபறி நிலை நீடித்து வரும் நிலையில் சர்ச்சைக்குரிய அரசியலமைப்பு சட்டப்பிரிவை பயன்படுத்தி அதனை நிறைவேற்றுமாறு பரிந்துரை. பாரிஸ் மற்றும் இல்-த-பிரான்ஸ் பிராந்தியத்தில் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவோருக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு. பராமரிப்பு பணிகள் காரணமாக பல வழித்தடங்களில் போக்குவரத்து மாற்றங்கள். பிரான்ஸ் மற்றும் சுவிஸ் எல்லை பகுதிகளில் இரு நாட்டு அதிகாரிகளின் கூட்டு நடவடிக்கையில் சிக்கிய கொள்ளை கும்பல். தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்பெயின் மற்றும் பிரான்சின் இவ்லின் மாகாணத்திற்கு இடையே கோஃபாஸ்ட் முறையில் நடைபெற்ற பாரிய போதைப்பொருள் கடத்தல் முறியடிக்கப்பட்டுள்ளது. இவ்லின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவான ஓஃபாஸ்ட் 78 மேற்கொண்ட 2 மாத கால விசாரணையின் முடிவில் சுமார் 1.5 டன் கஞ்சா ரெசின் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட அதிரடி நடவடிக்கையில் 12 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களில் 9 பேர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அதிவேக வாகனங்களை பயன்படுத்தி இந்த கடத்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைதானவர்கள் மீது போதைப்பொருள் கடத்தல், குற்றச் செயல்களுக்கான கூட்டமைப்பை உருவாக்குதல் மற்றும் சிலர் மீது மறைகுறியாக்கப்பட்ட தகவல்களை வழங்க மறுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையை பாராட்டியுள்ள அமைச்சர் லாரண்ட் நூன்யஸ் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான அரசின் உறுதியான போக்கிற்கு இது ஒரு சான்று என தெரிவித்துள்ளார். பாரிஸின் 15ஆம் வட்டாரத்தில் அமைந்துள்ள இஸ்துவார் டோர் நகைக்கடையில் துணிகர கொள்ளை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் ரூ டு காமர்ஸ் வீதியில் உள்ள குறித்த கடைக்குள் புகுந்த முகமூடி அணிந்த 2 கொள்ளையர்கள் அங்கிருந்த 30,000 யூரோக்கள் பெறுமதியான நகைகளை கொள்ளையடித்துக் கொண்டு தப்பிச் சென்றனர். அவசர இலக்கத்திற்கு பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் காவல்துறையினர் உடனடியாக விசாரணைகளை முடுக்கிவிட்டனர். இந்த துரித நடவடிக்கையின் பயனாக கொள்ளையர்களில் ஒருவரான 16 வயது சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அத்துடன் கொள்ளையிடப்பட்ட நகைகள் அனைத்தும் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பிரான்சில் பணியாற்றும் பெரும்பாலான ஆசிரியர்கள் வகுப்பறை கல்வி நடவடிக்கைகளுக்காக தங்கள் சொந்த பணத்தையே செலவிட்டு வரும் அவல நிலை குறித்த தரவுகள் வெளியாகியுள்ளன. கடந்த ஜனவரியில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின்படி மழலை மற்றும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கல்வி உபகரணங்களை வாங்குவதற்காக ஆண்டுக்கு சராசரியாக 300 முதல் 500 யூரோக்கள் வரை தங்கள் சொந்த பணத்தில் இருந்து செலவிடுகின்றனர். தனியார் துறை ஊழியர்களுக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நிறுவனங்களே வழங்கும் நிலையில் ஆசிரியர்கள் மட்டும் இத்தகைய செலவுகளை சுமக்க வேண்டியிருப்பது அரசாங்க பாடசாலை கட்டமைப்பின் பலவீனத்தையே காட்டுவதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இந்த செலவுகள் பாடசாலை நிர்வாகத்தால் ஈடு செய்யப்படாததால் ஆசிரியர்கள் கடும் பொருளாதார சுமைக்கு ஆளாகியுள்ளனர். இதனால் தங்களது பணி உரிய முறையில் மதிக்கப்படவில்லை என்ற ஆதங்கத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலை மாறாவிட்டால் ஒரு நாள் ஆசிரியர்கள் இவ்வாறு செலவிடுவதை நிறுத்தும் பட்சத்தில் அரசாங்க பாடசாலைகள் பாரிய நெருக்கடியை சந்திக்க நேரிடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பாரிஸின் 17ஆம் வட்டாரத்தில் அமைந்துள்ள மார்கரீத் லாங் பாடசாலை அதிபருக்கு கொலை மிரட்டல் விடுத்த 20 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போர்ட் ஆஸ்னியர் பகுதிக்கு அருகிலுள்ள இப்பாடசாலைக்கு கடந்த வெள்ளிக்கிழமை காலை வந்த குறித்த நபர் அதிபரை சந்தித்து தகாத வார்த்தைகளால் திட்டியதுடன் அவரை கொலை செய்ய போவதாகவும் மிரட்டியுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞரின் தம்பி அதே பாடசாலையில் பயின்று வருவதாகவும் அவருக்கு அதிபர் தண்டனை வழங்கியதே இந்த மிரட்டலுக்கு காரணம் எனவும் தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து அதிபர் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் அளித்ததைத் தொடர்ந்து அந்த நபர் கைது செய்யப்பட்டார். அவர் மீது கொலை அச்சுறுத்தல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரான்சில் நிரந்தரமாக குடியேற விரும்பும் வெளிநாட்டவர்களுக்கு புதிய மற்றும் கடுமையான டிஜிட்டல் தேர்வு முறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. குடியிருப்பு அட்டை அல்லது பிரெஞ்சு குடியுரிமை கோரும் அனைவரும் 45 நிமிடங்கள் நீடிக்கும் இந்த தேர்வை எதிர்கொள்ள வேண்டும். இதில் குடியரசின் மதிப்புகள், பிரான்சின் வரலாறு, பண்பாடு மற்றும் உரிமைகள் குறித்து 40 கேள்விகள் கேட்கப்படும். தேர்வை வெற்றி பெற 80% சரியான பதில்களை அளிப்பது அவசியம் என்பதுடன் பல்கலைக்கழக அனுமதியை பெற தேவையான B2 தரத்திலான உயர்ந்த பிரெஞ்சு மொழி தேர்ச்சியும் எதிர்பார்க்கப்படுகிறது. சராசரி பிரெஞ்சு மக்களை விடவும் வெளிநாட்டவர்களிடம் அதிக மொழி திறனை அரசாங்கம் எதிர்பார்க்கிறது என கத்தோலிக்க உதவி அமைப்பு உள்ளிட்ட பல அமைப்புகள் இந்த திட்டத்தை விமர்சித்துள்ளன. எவ்வாறாயினும் பிரான்சில் நீண்ட காலம் வசிப்பதற்கான அனுமதியை பெற இந்த தேர்வு தற்போது தவிர்க்க முடியாத ஒரு முன் நிபந்தனையாக மாறியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் உள்ள பொண்டி கடற்கரையில் யூத குடும்பங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட பயங்கரவாத துப்பாக்கிச் சூட்டில் இதுவரை 16 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை யூதர்களின் ஹனுகா பண்டிகை கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த சம்பவத்தில் தான் எல்காயம் என்ற பிரெஞ்சு பிரஜை ஒருவரும் உயிரிழந்துள்ளதை பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பாரோ உறுதிப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதி இமானுவல் மக்ரோன் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு தனது ஆழ்ந்த இரங்கலையும் நாட்டின் முழுமையான ஒற்றுமையையும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அமைச்சர் ஜான் நோயல் பாரோ, இது யூதர்களுக்கு எதிரான வெறுப்பின் மற்றுமொரு கொடூர வெளிப்பாடு. ஹனுக்கா விளக்குகள் அணையக்கூடாது, அவை ஒருபோதும் அணையாது என தனது அறிக்கையில் உருக்கமாக தெரிவித்துள்ளார். இதனிடையே பாரிஸில் உள்ள ஆஸ்திரேலிய தூதரகத்தின் முன் திரண்ட ஏராளமானோர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு தங்கள் அஞ்சலியை செலுத்தியுள்ளனர். 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதில் பாராளுமன்றத்தில் கடும் இழுபறி நிலை நீடித்து வரும் நிலையில் சர்ச்சைக்குரிய 49.3 அரசியலமைப்பு சட்டப்பிரிவை பயன்படுத்தி அதனை நிறைவேற்றுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமரும் ரெனசான்ஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான எலிசபெத் போர்ன் இந்த பரிந்துரையை முன்வைத்துள்ளார். வரவு செலவு திட்டத்தை மிக விரைவாக நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதற்காக 49.3 பிரிவை பயன்படுத்துவது அதிகாரத்தை கைப்பற்றும் செயல் அல்ல, மாறாக அது ஒரு நிர்வாக தேவை என அவர் விளக்கம் அளித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு மிக குறைந்த நாட்களே எஞ்சியுள்ளன. இந்நிலையில் கடந்த 20 மாதங்களில் மட்டும் 23 தடவைகள் இந்த 49.3 சிறப்பு சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் மற்றும் அல்லது பிரான்ஸ் பிராந்தியத்தில் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவோருக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு. டிசம்பர் 15 திங்கள் முதல் டிசம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இக்கால பகுதியில் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல வழித்தடங்களில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. மெட்ரோ சேவையை பொறுத்தவரை மெட்ரோ முதலாம் இலக்கத்தில் கிறிஸ்துமஸ் சந்தையை முன்னிட்டு ஜனவரி 4 வரை வார இறுதி நாட்களில் மாலை 4 மணி முதல் டியூலரிஸ் நிலையம் மூடப்பட்டிருக்கும். RER சேவையில் RER, A, C, D மற்றும் E ஆகிய வழித்தடங்களில் குறிப்பிட்ட நாட்களில் இரவு நேரங்களில் போக்குவரத்து தடைகள் ஏற்படும். குறிப்பாக R, E, R, C மற்றும் D வழித்தடங்களில் முக்கிய நிலையங்களுக்கு இடையிலான சேவைகள் இரவு 11 மணிக்கு மேல் பாதிக்கப்படும். டிரான்சிலியன் சேவையில் H, J, K, L, N, P, R மற்றும் U ஆகிய புகையிரத வழித்தடங்களிலும் இரவு நேர பராமரிப்பு பணிகள் காரணமாக போக்குவரத்து மாற்றங்கள் மற்றும் தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இறுதியாக டிராம் சேவையில் T1 டிராம் சேவையில் அடுத்த ஆண்டு கோடைக்காலம் வரை அஸ்னியர்ஸ், குவாட்ரே ரூட்ஸ் மற்றும் கேர் டி செயின்ட் டெனிஸ் இடையே போக்குவரத்து முழுமையாக தடைப்பட்டுள்ளது. அதேபோல் T2 மற்றும் T4 வழித்தடங்களிலும் பணிகள் காரணமாக போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. பயணிகள் தங்கள் பயணங்களை திட்டமிடும் முன்னர் ராட்பி அல்லது SNCF செயலிகள் மூலம் நேர அட்டவணையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்து எல்லைப் பகுதிகளில் தொடர்கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த பயங்கர கும்பல் ஒன்று இரு நாட்டு அதிகாரிகளின் கூட்டு நடவடிக்கையில் சிக்கியுள்ளது. பிரான்சின் பேஸ் டே ஜெக்ஸ் பகுதியை மையமாக கொண்டு இயங்கி வந்த இந்த கும்பல் சுவிட்சர்லாந்தின் நியூ ஷட்டல் மாகாணத்திற்குள் ஊடுருவி விலையுயர்ந்த மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஆடம்பர கார்களை கொள்ளையடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தது. மேலும் சுவிட்சர்லாந்தின் பல மாகாணங்களில் உள்ள துப்பாக்கி விற்பனை நிலையங்களை உடைத்து ஆயுதங்களை கொள்ளையடித்த சம்பவங்களிலும் இவர்களுக்கு தொடர்பிருப்பது தெரியவந்துள்ளது. இந்த கும்பலின் முக்கிய தலைவர்கள் ஏற்கனவே சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் சுமார் 56 கொள்ளை சம்பவங்கள் மற்றும் பல்வேறு தாக்குதல் சம்பவங்களுடன் இந்த கும்பலுக்கு தொடர்பிருப்பது விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது பிடிபட்டுள்ள கும்பலைச் சேர்ந்தவர்கள் பிரான்சில் விசாரணை நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.